Hello friends, welcome to my channel. நம்ம வீட்டு குழந்தைங்க எல்லா விதமான காய்கறியும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஒரு சில காய்கள் மட்டும்தான் செலக்டிவாக சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி குழந்தைகளுக்கும் காய்கறியே பிடிக்காத பெரியவங்களுக்கும் எல்லா விதமான காய்கறியும் சேர்த்து மணக்க மணக்க மசாலா அரைச்சி ஆந்திரா ஸ்டைலில் இந்த மாதிரி ஒரு sambar sadham செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும், விரும்பியும் சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
sambar sadham செய்யறதுக்காக நான் இன்னைக்கு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. பச்சரிசி ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேன். கூட அரை டம்ளர் அளவுக்கு பருப்பு எடுத்து ஒரு அரை மணி நேரம் இதை ஊற வச்சுக்கலாங்க. எந்த டம்ளரில் அரிசி எடுக்கிறோமோ அதே டம்ளரில் தான் பருப்பும் மெஷர் பண்ணணும். இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு அரிசியும் அரை டம்ளர் அளவுக்கு பருப்பும் எடுத்து ரெண்டு மூணு டைம் நல்லா கழுகிட்டு அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சுருக்கேங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கு அப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். சாம்பார் சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா சாதம் வந்து கொஞ்சம் நல்லா கொழையா இருக்கணும். அதனால எப்போ விடுறதை விட ஒரு ரெண்டு விசில் எக்ஸ்ட்ரா விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. புழுங்கல் அரிசியிலும் செய்யலாங்க, ஆனால் பச்சரிசியில் செய்யும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக சாப்பாடு வந்துட்டு இருக்க டைமில் நம்ம இதுக்கு ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சிக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு ரெண்டு பட்டையும் கூட ரெண்டு கிராம்பும் சேர்த்துருக்கீங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்த பட்டை கிராம்பு குருமிளகெல்லாம் நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பும் அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பும் சேர்த்துருக்கேன். நம்ம சேர்த்துன உளுந்தம் பருப்பும் கடலை பருப்பும் நல்லா செவக்க வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துன பருப்பு ரெண்டும் நல்லா பாதி செவந்து வந்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாங்க. வரமல்லியும் சேர்த்து அந்த மல்லி நல்லா வறுப்பட்ட மணம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. மல்லி நல்லா வறுப்பட்ட மணம் வர அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கூடவே காரத்துக்காக மூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன சீரகம் வெந்தயம் எல்லாம் நல்லா வறுப்பட்டு நல்லா மணம் வரணுங்க. அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துருக்கீங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன பருப்பு வகைகளும் செலவு சாமான்களும் நல்லா வறுப்பட்டு செவந்து வறுப்பட்ட மணம் வந்ததுக்கு அப்புறமா இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாங்க. அதிகமாக வேண்டாம். நம்ம எடுத்திருக்க அரிசிக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்தாலே போதுமானதாக இருக்குங்க. தேங்காய் சேர்த்து ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு தேங்காய் நல்லா வறுப்பட்ட மணம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. தேங்காய் நல்லா வறுப்பட்ட மணம் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இது கூட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். லைட்டாக அந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வறுத்த பருப்பு வகைகளும் செலவு சாமானும் நல்லா சூடாறுனதுக்கு அப்புறமா அது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாங்க.
இப்போ நமக்கு sambar sadham செய்யறதுக்கான மசாலா ரெடிங்க. நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக செலவு சாமான் வறுத்த அதே பேனில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கடலெண்ணெய் கூட நெய் கொஞ்சம் சேர்த்து செய்யலாம், இல்லை நெய் மட்டுமே சேர்த்து செய்யலாம். நான் இன்னைக்கு மூணு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா இது கூட நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் முழுசு முழுசாக உரிச்சு வச்சிருக்கேங்க. கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு அப்படியே முழுசாக சேர்த்து செய்ய போகிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் முழுசாக சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வெங்காயத்தை அந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா சுருங்க வதக்கி எடுத்துக்கணும். அந்த வெங்காயத்தோட தூள் நல்லா சுருங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஃப்ளேம் நல்லா லோக்கு மீடியம் நடுவில் வச்சு வதக்கி எடுத்தோம்னா வெங்காயத்தூள் நல்லா சுருங்க வதங்கி வந்துடும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி நிறம் மாறி நல்லா சுருங்க வதங்கி வரணும். இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இது கூட ரெண்டு நாட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு கொஞ்சம் பெரிய சைஸ் நாட்டு தக்காளி ரெண்டாக கட் பண்ணி வச்சிருக்கீங்க. பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த தக்காளி நல்லா மசிய வெந்து வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, தக்காளி நல்லா மைய வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம காய்கறி எல்லாமே சேர்த்துக்கலாங்க. ஒரு கேரட் கட் பண்ணி வச்சிருக்கீங்க, அதை சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பீன்ஸ் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேங்க. அடுத்ததாக இது கூட ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு அதையும் சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு இந்த நாலு காய்கறி மட்டும்தான் செய்ய போகிறேன். நீங்கள் இதுக்கு கூட கத்திரிக்காய், அவரைக்காய், பச்சை பட்டாணி, நீங்கள் விருப்பப்பட்ட காய்கறி எது வேணாலும் சேர்த்து செய்யலாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக இந்த காய்கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருந்த மசாலா பொடியிலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நம்ம எடுத்திருக்க ரைஸ்க்கும் சேர்த்துருக்க காய்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்தோம்னாலே போதுமானதாக இருக்கும். ஸ்பூனில் நல்லா ஃபுல் ஸ்பூனாக எடுத்து போடுங்க. தலை தட்டாமல் நல்லா வலிய வலிய எடுத்து சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலரி விட்டுறலாம். நம்ம சேர்த்தன உப்பு, இந்த மசாலா பொடி, மஞ்சள் தூள் எல்லாமே இந்த காய்கறி, தக்காளி, வெங்காயத்தை கூட கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், நம்ம வீட்டில் அரைச்சி சாம்பார் தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. அதையும் சேர்த்து நல்லா கலரி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இந்த காய்கறி வேகிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தி ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட லோ ஃப்ளேமுக்கு மீடியம் ஃப்ளேமுக்கு நடுவில் வச்சு வேக வைக்க போகிறேன். தண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஐநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து, ஏன்னா நம்ம அந்த பவுடர் அரைச்சி சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அது நல்லா கொதிக்க கொதிக்க திக்னஸ் கொடுக்கும். அதனால தண்ணி கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா அதுக்கு ஒரு மூடி போட்டு ஃப்ளேம் நல்லா மீடியமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வேகட்டும் பார்க்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்க, நம்ம முன்னாடி காமிச்சதுக்கு இப்போ எந்த அளவுக்கு நல்லா திக்காய் வந்திருக்குன்னு. நம்ம உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பெல்லாம் வறுத்து சேர்த்ததுனால நல்லா கொதிக்க கொதிக்க திக்னஸ் கொடுக்கும். இப்போ காய்கறி எல்லாமே நல்லா முக்கால் திட்டம் நல்லா வெந்து வந்திருக்குங்க. இந்த டைம்ல இது கூட சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து ஊற வச்சு வச்சிருக்கீங்க. அதை கரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம்.
நம்ம தக்காளி ரெண்டு சேர்த்துருக்கறனால புளி வந்து உங்களுக்கு புளிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கூட ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி, வெறும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலரி எடுத்துக்கலாம். இந்த டைமில் நீங்கள் உப்பு காரம் எல்லாமே சரி பார்த்துக்கோங்க. உப்பு புளிப்பு காரம் எல்லாம் சரி பார்த்துக்கோங்க. சரி பார்த்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக அந்த புளி சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலரி விட்டு எடுத்துக்கலாங்க. இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அந்த புளியோட பச்சை வாசனை போகிற அளவு கொதிக்க வச்சா போதுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், புளியோட பச்சை வாசனை எல்லாம் போய் நம்ம வறுத்து அரைச்சி சேர்த்துன மசாலா, சாம்பார் தூள் எல்லாம் ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குதுங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் நம்ம இது சாதத்தை சேர்த்தும் போது நமக்கு நல்லா கொலகொலன்னு வரும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். இப்போ காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிடுவோம். அடுத்ததாக நம்ம வேக வச்சிருந்த ரைஸ் பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கொழையா இருக்கணுங்க. நல்லா கொழையா இருந்தால் தான் அந்த sambar sadham நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா sambar sadham இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. கொழைய இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த சாம்பார் வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலரி எடுத்துக்கலாங்க. நம்ம வேக வைக்கும் போது ரைஸ்க்கு உப்பு எதுவும் சேர்க்கலைங்க. இப்போ வந்து நம்ம சாம்பாரில் மட்டும்தான் உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்திருக்கோம். நல்லா கலரி விட்டதுக்கு அப்புறமா நீங்கள் டேஸ்ட் பண்ணி பா உப்பு பத்தலைன்னா கூடவோ குறைவோ சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு கால் உப்பு சேர்த்துருக்கேங்க. சேர்த்து நல்லா கலரி எடுத்துக்கலாம். அடுத்ததான் நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு இது மேலே கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் சேர்த்தோம்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக இதுக்கு மேலே ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியை நறுக்கின மல்லித்தழை தூவி கிளறி விட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சுட சுட sambar sadham ரெடிங்க. இது கூட அப்பளமோ வடகமோ வச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு நீங்கள் இதை லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் கொடுத்து விடலாம். ஒரு துளி கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. அதே சமயம் காய்கறியும் எல்லாத்தையும் சாப்பிட்ருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த sambar sadham ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.